நான் என்னும் ஆணவம் எல்லாம் என்னுடையது என்ற அகந்தையும் விட்டு விடுபவரை துன்பமும் விட்டு விலகிவிடும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம் விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த துன்பமும் நம்ம கிட்ட வராது, பிறவி துன்பமும் நம்மளை விட்டு நீங்கிடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஆசைகளை முழுவதுமாக விட்டு விட்டவர் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவர். பற்று கொண்டவர் அறியாமை என்னும் ஆசை வலையில் சிக்கி துன்பப்படுவர். நம்ம ஆசை தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு வள்ளுவர். ஆசையை நாம் விட்டுட்டோம் அப்படின்னாவே வாழ்க்கையில எல்லா வித நன்மைகளும் நம்மளை தேடி வரும். வாழ்வில் ஆசைகளையும் பற்றுகளையும் விற்று விட்டால், அதை விலகிட்டோம் அப்படின்னா இன்பம் துன்பம் இல்லாத நிலை வரும். எது மேலேயும் பற்று ஆசை விருப்பம் எதுவுமே இல்லைன்னா நமக்கு இன்பமும் ஒன்று தான், துன்பமும் ஒன்று தான். அந்த மாதிரியான வாழ்க்கைக்கு நாம் ஆளாகிடுவோம். அப்படி இல்லை எனில் இன்பமும் துன்பமும் நாம் பிறவி எடுக்கின்றதோ.